ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்கள் கார்த்திசரோ. நானும் இவரும் தான் வந்திருக்கோம். இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாடி கொம்பு தான் வந்திருக்கோம். எங்கே அப்படின்னா Robert Meena வீட்டுக்கு தான். எதுக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாகவே பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
இப்போ எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பி யோஜித்துக்கு வந்து காலில் அடிபட்டுருச்சு. மீனா வந்து நேற்று வந்து வீடியோ போட்டிருந்தா, அதுக்காக வந்தோம். நான் இன்றைக்கி வரோன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வீட்டை சாத்தி போட்டு அவங்க அத்தை வீட்டுக்கு போயிட்டா. பையனை அழுக வச்சே கூட்டிகிட்டு வரா.
கூட்டிகிட்டு வரேன்.
வண்டியில இருந்தோம் அங்கிருந்து
ஏன்
வண்டியில்
எவ்வளோ தூரம்
வரமாட்டோமா? அழுகுறான். எங்கே கால்?
தையல் போட்டுருக்கு பாரு.
ஐயோ ஐயோ, பிரிச்சுட்டாங்களா?
பிரிச்சு விட்டு
இல்லை இல்லை, தையல் பிரிச்சலாம் இல்லை.
பிரிக்கல, அந்த இதை எடுத்து விட்ருக்கோம்.
பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு இருக்கான். ஒன்றும் இல்லை, அவனை தலகாணி வச்சு அவன் பாட்டுக்கு லைட் இப்படி சாஞ்சு படுத்த மாதிரி பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு இருக்கான். யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அவன் ஃப்ரீயாக படுத்துருக்கான்.
ஏதோ இப்போதானே இறங்கியிருக்கேன்.
ஆமாவா இல்லையா சொல்லு, சொல்லு.
பேச மாட்டேன்.
ஆமாவா இல்லையா? சரி, ஆ குடிச்சானாமா?
யார் கொடுத்தது?
மீனா கொடுத்தாளா?
யார் கொடுத்தா டானிக்க?
அம்மா கொடுத்துச்சே. அம்மா
அப்பாவா அம்மாவா?
யார் கொடுத்தா சொல்லு? யாரு? ஏய் பேசு, எப்படி பேசுவ?
யோசித்த
பேசு. பேச மாட்டியா? பேச மாட்டியா? என்ன
நீ வேற, நான் போக முடியாது, போகிறேன்.
வந்த உடனே போகலான்னு சொன்னேன்.
ஏன் இப்ப என்னாச்சு?
என்ன ஒன்றும் ஆகலை. சரி இரு,
கொஞ்சம் மீனா வந்து செட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தா, பார்த்துட்டு இருந்தா. சூப்பராக இருக்குப்பா. அது ஒன்று வாங்கி கொடுத்துருப்பா.
சரி வாங்கிக்கலாம்.
நகையை நீ தங்கத்தில் வாங்க வேண்டாம், அது அழகாக இருக்குது கொஞ்சம்.
அப்போ தங்க நகை இவரை கொண்டு போய் கொடு, அதை கொண்டு போய் அடமானம் வச்சு காசை வாங்கி எனக்கு ஒரு நிறைய பர்சனல் வேலைகள்லாம் இருக்குது, அதுக்கு நான் செலவு பண்ணிக்கிறேன். எதுக்கு சும்மா வச்சுக்கிட்டு? யாருக்காச்சும் ஒருத்தருக்கு பிரயோஜனமாக இருக்கணும். உனக்கு இருக்கணும், இல்லை எனக்கு இருக்கணும்.
இப்போ நான் அந்த நகை கேட்டது உனக்கு குத்தமாக போச்சு.
குத்தம் இல்லை, ஒன்று யூஸ் பண்ணணும் யாராச்சும் ஒருத்தர். நீ போட்டால் போட்டுக்கோ.
அங்கேயே கிடக்குதுடா.
இப்போ எங்க போகலாம்?
நாங்க கிளம்ப முடியும்.
ஏய், நான் கிளம்புறோம்.
பொறுங்க. வீட்டுக்கு வந்தாங்க. தம்பிக்கு உடம்பு சரியில்லை. நேற்று வீடியோ பார்த்தோன்னே நேற்றே வரேன்னு சொன்னாங்க. நான் வேணாக்கா லேட் ஆயிடுச்சு அப்படின்னு. அதனால காலையில் என்கிட்ட சொல்லக்கூட இல்லை, கிளம்பி வந்துட்டாங்க. வரும்போது எங்களுக்கு தம்பிக்கு திங்கிறதுக்கு அவ்வளோ வாங்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து காஃபி மட்டும்தான் போட்டு கொடுத்தேன். உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம்.
அவ போடல,
தம்பிக்கு என்னாச்சு எப்படியாச்சு பார்த்து சுதானமாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பேசிட்டு உட்காந்துருந்தோம். வந்தோடனே கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. எப்படி கிளப்ப முடியும்? அதனால அவங்க அக்கா வா சாப்பிட்டுட்டு கூட்டு போனோம்.
நான் வண்டியில கிளம்புறேன், என் தம்பி வண்டி வாடகை கிளம்புறான்.
வாடகையா கிளம்புறேன். அவர் வாடகைக்கு கிளம்பல, உங்களை சாப்பிட கூட்டு போகணும்னு சொல்லிட்டு இருந்தாரு.
இல்லை வேணாம், நான் கிளம்புறேன். நான் இங்கே வர்றப்ப தான் சாப்பிட்டு தான் வந்தோம் நாங்கள்.
சாப்பிட்டு போயிடலாம், மணி ஆயிடுச்சு.
வேண்டாம் தான் தம்பி,
தம்பி வேறு அங்கே சின்னவன் வந்துருவான்ட்டு தான் நாங்கள் கிளம்புறதே.
வீட்டுக்கு போறதுக்கு எப்படி 2.5 மணி நேரம் ஆயிடும். 2.5 மணி நேரம் ஆயிடும்.
போயிடுவான். வேண்டாம் வேண்டாம், அவன் தூங்குறான், அவனை எழுப்பாத.
எழுப்ப வேண்டாம், வேறு தூங்கட்டும்.
இங்க வேற அவ வாங்கி வச்ச ரோஸ் செடியில ரோஸு, ஆனா மொக்க காணா. அது வாங்கிட்டு வந்து வச்சு ரோஸ் அப்படியே இருக்குது.
கீழே முட்டையெல்லாம் போட்டிருக்கு, முட்டையோடைய ஓடு.
அதுக்கு சத்து உரம் போட்டிருக்கா. நான் குருத்தே விடல, அதுல தெரியுதா? குருத்து விடல. ஆனா கீழே நிலத்துல வச்சு வர மாதிரி இருக்கு அதுல.
ஆக்சுவலாக வீடியோ எடுக்கிறக்கே தோண மாட்டேங்குது. அதாவது பேசிக்கிட்டே தான் ரொம்ப நேரம் பேசணும் இருந்தோம்.
எவ்வளோ நிறைய பேசணும், என்னென்னமோ கதை கதையா பேசணும். ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்போ கூட நிறையெல்லாம் நாங்கள் பேசல. அப்படியே என்னமோ ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணனால நிறைய விஷயம் பேசுறதுக்கு ஷையாக தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து நிறைய பேசணும், என்னென்னமோ பேசணும். ஊரு கதை, உலக கதை, சொந்த கதை, சோக கதை, இந்த கஷ்டம் அந்த கஷ்டம்,
அந்த நேரத்தில் ஃபோனை மறந்துட்டோம். ஃபோனை அதை எடுக்கிறக்கே தோண மாட்டேங்குது. இப்போவே வந்து என்னடா பண்ணுறது, ஒரு வீடியோவில் ஒரு சின்ன ஒரு 4-3 நிமிஷத்துக்காக ஏதாவது ஒரு கிளிப் வேணுமே அப்படிங்கிறக்காக அங்கங்கே நின்று எடுக்கிறதா இருக்குது. நான் மற்றபடி வந்து ஃபோன் எடுக்கிறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு அது தோன்றதே இல்லை. பேசினா அப்படியே ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்போம். இன்னும் பேசினா பேசிக்கிட்டே இருப்பான்னு சொல்லி தான் நான் கிளம்பலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னேன்.
வா போலாம் வா போலாம் வா போலாம்,
வா போகலான்னு சொன்னேன். இல்லைன்னா இன்னும் பேசிக்கிட்டே தான் இருப்பா சாரோ. இல்லைன்னா விட்டுட்டு கம்முன்னு விட்டுட்டு கிளம்பிடலான்னு இருக்கேன் நான். இருக்கட்டும், இருந்து 2 நாள் இருந்துட்டு நல்லா பேசிட்டு வரட்டும், நான் கிளம்புற ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன்.
நானும் நீங்க போயிட்டு வாங்க அப்படின்ட்டுலாம் தான் இருக்கேன்.
நான்
ஆனா போக மாட்டாரு, இருப்பாரு.
கையோடு பிடிச்சி இழுத்துட்டே தான் போவேன், தனியாக போக மாட்டேன் விட்டுட்டு.
இப்போ சாப்பிட போலாங்கிறாங்க, நாங்க வேணாங்கிறோம்.
வேண்டான்னு சொல்லிட்டோம், கேட்க மாட்டேங்கிறாங்க.
நீங்க சாப்பிட்டே தான் போகணும். ஆக்சுவலாக தம்பிக்கு அடிபட்டனால மீனா எதுவும் சமைக்கலைங்க. அவங்க அத்தை வீட்டில் தான் சாப்பாடாட்டுக்கு 3 நாளாக. வந்தோடனே காஃபி போட்டாச்சு, காஃபி குடித்தோம், ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ சரி ஓகே, வந்தவங்களை எப்படி தாட்டி விடுன்னு தெரியாமல் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு போகலாம் வாங்க, நாங்களும் வரோம் அப்படிங்கிறாங்க. பட் நாங்கள் போகிறோங்கிறேன். ஆனால் வந்து 2 பேரும் இப்போ நீ கிளம்பிட்டு இருக்காங்க.
வரட்டு வரட்டு கடை வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே சாப்பிடாம போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடலாம்.
ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்தப்போ அவ வந்து காளான் பிரியாணி போட்டிருந்தா.
அதை பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன்.
காளான் பிரியாணி.
எப்படி இருந்தது? நல்லா இருந்தது.
பையன் வேற தூங்கிட்டு இருக்கான். உண்மையாலுமே நல்லா தையல் பெரிய தையலாக போட்டிருக்காங்க, கஷ்டமா இருக்கு பார்க்கறதுக்கு.
பெரிய தையல் அது கரெக்டாக கால் மொழியிலே இருக்கா, அது ரொம்ப அது ரொம்ப அது ஆறுறது கொஞ்சம் கஷ்டம் தான். அது இந்த டைம் வேறு அப்படி, இந்த மாதிரி வின்டர் டைமில் வந்து கொஞ்சம் கிளைமேட்டில் டக்குன்னு புண்ணு ஆறாது.
கிளைமேட்டு போட்டு தைச்சிருக்காங்க பையன் காலை.
காயமான தைச்சு வேறு வச்சுருக்காங்க, சீ பிடிக்காமல் இருக்கணும். கொஞ்சம் கஷ்டம் தான், கொஞ்சம் ஆனால் நல்லா ஆயிரும். வளர்கிற பையன் தானே, டக்குன்னு இதாயிரும். கொஞ்சம் சேஃபாக நம்ம மட்டும் அந்த காலை கரெக்டாக வச்சுருக்கணும். எனக்கு கீழேயா போச்சு, டக்கு டக்குன்னு மழை கிழ காஞ்சதுன்னா.
முழிக்கிட்ட, சரியா முழிக்கிட்ட. அதுதான் வந்தேங்க பார்க்கலான்ட்டு, வேற எதுவும் கிடையாது.
வேறு எதுவுமே இல்லை, வேறு இது பெரிய பிளானெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது.
நாங்கள் போட்ட பிளானாக வேற.
தம்பிக்கு நல்லா இல்லை, அந்த வீடியோஸ் பார்த்தோம், அதனால் அவள் பார்க்கலான்னு வந்துட்டோம்.
தம்பிக்கு இப்படி ஆனவுடனே நாங்கள் சரி வந்துட்டோம், மனசு கேட்கல வந்துட்டோம் நாங்கள். நல்லா பேசுவான் ஜாலியாக, என்ன சொல்கிறது, அத்தை மாமா நல்லா பேசுவான். அதனால் நல்லா ஒட்டிக்கிட்டான். ஆனால் இப்போ கொஞ்சம் அடிபட்டனால என்னன்னு தெரியல, சரியாக பேசவே மாட்டேங்கிறான், தூங்கிட்டான்.
பேச மாட்டேங்கிறான்.
இதெல்லாம் போட்டு விட்றாங்க.
இப்போ தான் ஆன் பண்ணுறேன்.
இல்ல, நிறைய பேர் மீனா வந்து கலர் ஆயிட்டாங்க, மீனா வந்து அழகாயிட்டீங்க அப்படின்னு சொல்றீங்க. வேற ஒன்றும் இல்லை, முதல்ல வந்து ஒரிஜினல் கலரை போட்டுட்டு இருந்தோம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ஃபில்ட்ரு போட்டுட்டு இருக்கோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. இந்தா இப்போ வந்தாங்களா, வந்துட்டு அக்கா போறேன் நாங்க. இப்போ முன்னாடி வீடியோல நைட்டி போட்டிருப்பேன், இப்போ பாருங்க எப்படி டிப்டாப்பா கிளம்பி, அவ்வளோதான்.
ஆன் the ஸ்பாட்ல கிளம்பிட்டாட்டி.
ஆனா இதை புரிஞ்சுக்காம நான் ஃபில்ட்ரு போடுறது கூட தெரியாம நீங்க அழகாயிட்டீங்க, வசதியா தான் காக்கா கூட கலரா மாறுது அப்படின்னு சொல்றீங்க.
சரி போலாம்.
என்ன நான் சொல்றது உண்மைதானே?
என் தம்பி தான் இன்னமும் அதே கலர்ல இருக்கான்.
ஆமா,
அங்க பாருங்க எப்படி சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டா.
நான் ஒரு அதிசயம்
ஃபைனலாக சாப்பிட்றதுக்கு நாங்கள் வந்துட்டோம். ஆர்டர் பண்ணது இன்னும் வரல.
அதனால வெயிட் பண்ணுங்க.
3:55 இப்போ டைமு. 4 மணி. ஒரு நிமிஷம் லேட்டாக இருந்தாலும் க்ளோஸ், எங்கேயுமே இல்லை. கடைசியில் வந்து பானி
புரோட்டா எக்ஸ்ட்ரா சொல்லிடுது, போதுமா உனக்கு? ரெண்டு புரோட்டா போதுமா?
சாப்பிடு, சாப்பிட்டு வாங்கிக்கலாம்.
க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் தர மாட்டாங்க.
அப்பா கொடு.
நீங்க கொண்டா போய் உங்களுக்கு நாங்க கொடுக்கறதுக்கு
போலாம்.
ரெண்டு
இங்க எப்படி போக முடியும்? எங்க பதில் எப்படி போவாங்க? எப்படி?
பார்ப்போம், பார்த்து போயிட்டு வாங்க, போயிட்டு ஃபோன்
ம்
பாய் பாய் பாய்.
பண்ணுங்க.
பாய் பாய். பார்த்துக்குங்க அவளை. போயிட்டு வரோம், பார்த்து போங்க.
ம் தண்ணி விடாமல் இருக்கட்டும் காலில்.
யோசித்து பாய்
பாய் சொல்லிடு. பாய்.
பாய்.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. எண்டு வீடியோ நாங்கள் அங்கே எடுக்கலை, சரி நல்லா இப்போ சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். இதில் ஏதாவது நீங்கள் தப்பாக நினைக்கிறதுக்கு சில விஷயங்கள் இருக்கலாம். எதாவது என்ன இவங்க இப்படி போய் இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு. நான் ஆக்சுவலாக வந்து யோஜித்துக்கு வந்து காலில் அடிபட்டுறது நான் வீடியோ மீனா போட்டோடனே நாங்கள் வந்து அதை பார்த்தோம். பார்த்தோன்னே எங்களுக்கு மனசு கேட்கல. உடனே நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு நாளைக்கு அடுத்த நாள் வந்து பார்க்குறோம் பையனுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து உடனே அடுத்த நாள் கிளம்பிட்டோம். இதுதான் விஷயம். வேறு எதுவும் நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காகவோ இல்லை அவங்கள வந்து பார்க்கணும் இது அதெல்லாம் நீங்கள் வந்து சில பேர் நினைக்கலாம் தப்பாக, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு மனசு கேட்கல, சரோ உடனே போய் போய் பார்த்துட்டு வந்துடலாமாமா அப்படின்னா, அதனால் போயிட்டு நான் போய் பையனை பார்த்துட்டு வந்துட்டேன். பையனுக்கு வந்து தையல் போட்டிருக்காங்க, நல்லா இருக்கும், சீக்கிரம் சரியாயிரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மட்டும்தான் நாங்கள் போனோம், பார்த்தாச்சு. பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நாங்கள் ஏதோ பேசுவோம்ல, கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்தனால தான் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. அதனால் ஒன்றும் வேறு எதுவும் இல்லை. ஸோ இதோட இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.